இந்த விஷயத்திலே ஒரு மனிதன் விலகி நடக்க வேண்டும் என்றால் அவன் முதலாவது இந்த உலகத்துடைய ஒரு விதியை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். புத்திசாலிகள் இந்த விதிகளை சொல்லாமலே புரிந்து கொள்வார்கள். மற்றபடி குர்ஆனும் சுன்னாவும் எங்களுக்கு வஹீலே எங்களுக்கு அதை சொல்லி காட்டவும் செய்கிறது. என்ன அப்படி என்று சொன்னால், இந்த உலகத்திலே ஒரு மனிதன் பூரணத்தை எதிர்பார்த்தால் அவன் குறைபாடுள்ளவன். இந்த உலகத்திலே பூரணத்தை எதிர்பார்க்கின்ற மனிதன் மிகப்பெரிய சிந்தனை குறைபாடு உள்ளவன். காரணம், அல்லாஹு தாலா அல் கமால் பூரணம் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதியை தனக்கு மாத்திரம்தான் வைத்திருக்கிறான். அல்லாஹு தாலாவுக்கு பொதுவாக சொல்லக்கூடிய சில பண்புகள் உண்டு. அவைகள் எல்லா அல்லாஹ்வுடைய பண்புகளையும் உள்ளடக்கும். அதுல ஒன்று அல் மஜீத், அதுபோல அஸ்-சமத். இந்த அஸ்-சமத் அப்படி என்று சொன்னால் அல்லாஹ்வை எல்லா வகையிலும் பூரணப்படுத்துகின்ற ஒரு வார்த்தை தான் இந்த அஸ்-சமத் என்று சொல்றது. இந்த கமால் பூரணத்துவம் என்பதை அல்லாஹு தாலா யாருக்கும் ஆக்கவில்லை. மனிதர்களிலே அல்லாஹு தாலா நிறைய குறைபாடுகளை அவர்களது பூரணத்துவத்திற்கு அடையாளமாக அல்லாஹு தாலா ஆக்கி இருக்கிறான். அதனால் தான் சொல்லுவார்கள், இன்ன பஅதன் நக்ஸி இன்ன பஅதன் நக்ஸி கமாலுன். குறைபாடுகளில் சிலது மனிதர்களுக்கு பூரணமானவை. குறைபாடுகளில் சிலவை மனிதனுக்கு பூரணமானவை. அப்படின்னா என்ன? அது மனிதனுக்கு தேவை அந்த குறைபாடு. அந்த குறைபாடு இருப்பதுதான் அவன் பூர்ணமானவன் என்பதற்கான ஆதாரம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு குழந்தைகள் இருப்பது என்பது இறைவனுடைய விஷயத்தில் என்ன குறைபாடு. அது இறைவனுக்கு நாம் சொல்லக்கூடிய அவதூறு, இறைவனுடைய விஷயத்தில் அவனுடைய பூரணத்துக்கு எதிரானது. மனிதர்களிடத்திலே அந்த குழந்தைகள் இல்லை என்பது அவர்களுக்கு ஒரு குறைபாடு, அவர்களுக்கு ஒரு குறைபாடு. அந்த குழந்தை இருப்பது என்பது பலகீனம். குழந்தை இருப்பது என்பது பலகீனம். குழந்தை என்பது சிறப்பாக இருந்தாலும் குழந்தை இருக்கிறது என்பது மனிதன் சொத்துக்களில் ஹராம் செய்வதற்கு, அந்த குழந்தைக்காக எதையும் செய்வதற்கும், உடனடியாக உள்ளம் பலகீனப்பட்டு அவரின் பக்கம் திரும்புவதற்கும், அதன் காரணமாக அவன் வாழ்க்கையில வீக்காகுவதற்கும், சொத்து சுகத்தை எல்லாம் அவனது பேர்ல எழுதி வச்சு தான் அனுபவிக்காமல் இருப்பதற்கும் காரணமாக இருப்பது என்ன? குழந்தை. ஆனால் அந்த குறைவை அல்லாஹு தாலா மனிதர்களுக்கு மத்தியில் நிறைவாக ஆக்கி இருக்கிறான். அது இருந்தா தான் அவன் சந்தோஷப்படுறான், அது இருந்தா தான் அவன் மகிழ்ச்சி அடைகிறான். எனவே இன்ன பஅத நஃப்ஸ் கமாலுன், மனிதர்களுடைய வாழ்க்கையில வந்து சில குறைபாடுகளை அல்லாஹ் நலவாக வைத்திருக்கிறான். எனவே முதலாவது நம்ம புரிந்து கொள்ள வேண்டும், குறைபாடு இல்லாத தன்மை அல்லாஹு தாலா எந்த மனிதனுக்கும் ஆக்கவில்லை. எல்லோரிடத்திலும் குறைபாடுகள் உண்டு. குறைபாடுகள் எல்லா இடத்திலும் உண்டு என்று சொன்னால் புத்திசாலி என்ன செய்வான் என்றால் அந்த குறைகளுக்கு ஒரு திரை போட்டுக் கொள்வான். திரையை கிழிக்க மாட்டான். அந்த குறைகளுக்கு ஒரு திரை போட்டுக் கொள்வான். எப்பொழுதுமே திருப்தியானவர்கள் எனக்கு நூறு வீதம் கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்க மாட்டான். நண்பர்களாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், அண்டை வீட்டாராக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் அவர்கள் என்னோடு நூறு வீதம் ஒன்றித்து ஒன்றுக்குள் ஒன்றாக இருக்கிறார்கள் என்று நம்புகின்றவனே அறிவாளி அல்ல.
என்று நம்புகின்றவனே அறிய அறிவாளி அல்ல. அப்படி நம்புவதால் தான் குறைகள் கிடைக்கின்ற பொழுது நான் இப்படி நினைக்கலையேன்னு என்ன செய்கிறது, அவருடைய வார்த்தை வெளிப்படுவதை பார்க்கிறோம். எனவே முதல் கட்டமாக நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நாம் பிறரிடத்திலே நூறு வீதம் ஒரு நாள் பழக முடியாது. சிலர் சொல்லலாம், நான் நூத்துக்கு நூறு வீதம் அவரை மனதால அப்படி நேசிச்சேன், நூத்துக்கு நூறு வீதம் நேசிச்சேன் என்று சொல்றதெல்லாம் பொய்யானது. நூற்றுக்கு நூறு வீதம் யாரையும் நேசிக்க முடியாது. நூற்றுக்கு நூறு வீதம் யாரையும் நேசிக்க முடியாது. மனிதன் முதலாவது நேசிப்பது தன்னைத்தான். மனிதன் முதலாவது நேசிப்பது தன்னைத்தான். சுயநலவாதி மனிதன் சுயநலம் என்பது மனிதனுடைய வாழ்க்கையில் அடிப்படை. பொதுநலம் என்பது அப்பப்போ வந்துட்டு போறது. பொதுநலம் அடிப்படை அல்ல, சுயநலம் என்பது மனிதனுடைய வாழ்க்கையில் அடிப்படை. மனிதன் எதை யோசித்தாலும் அதில் அவனுக்கு ஒரு நலவு இருக்கும். உலகத்துக்கே அவன் தர்மம் செஞ்சாலும் அந்த தர்மத்தில் அவனுக்கு ஒரு டேஸ்ட் இருக்கும், அதனால செய்வான். எனவே மனிதனுக்கு நலவு, அதாவது சுயநலம் என்பது மனிதனுடைய அடிப்படைகளில் ஒன்று. பொதுநலம் அப்பப்போ வந்துட்டு போறது. எனவே உலகத்துல நூறு வீதம் யாரும் யாருக்கும் திருப்தியாக இல்லை. மனைவியாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், அண்டை வீட்டாக இருக்கலாம், யாராக இருக்கலாம். யாரும் பூரணத்தை தேடினால் அவன் குறைபாடு உள்ளவனாக மாறுவான். குறைபாடு இருக்குது என்று நினைச்சா அவன் பூர்ணம் உள்ளவனை அடைவான். இதுதான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இப்படி நம்ம புரிந்து கொண்டோம் என்றால் நம்ம எப்பொழுதுமே மற்றவர்களை பற்றி தேடாத ஒரு நிலைக்கு வந்து விடுவோம். இரண்டாவது கட்டத்துக்கு வந்து விடுவோம். ஏன்? நம்மளும் வேற யாருக்கும் நூறு வீதம் திருப்தியாக இல்லை, எழுபத்தஞ்சு வீதம் தான் திருப்தியாக இருக்க முடியும். நம்மளை பற்றி விமர்சனம் வந்தாலும் அமைதியா இருப்போம். ஏன்? நிச்சயமா நம்மகிட்ட குறைபாடு இருக்கத்தான் செய்யும். நீங்க சொல்ற மாதிரி இருக்கவே இல்லை. நீங்க ஒரு தாய்க்கு காலம் ஃபுல்லாக நலவு செய்து கொண்டிருப்பீர்கள். அந்த தாய் உங்களை பார்த்து சொல்லுவா, நீ நான் எதிர்பார்த்த புள்ள மாதிரியே இல்லை என்று. உடனே ஃபெடப்பாகி விரக்தியில விழுந்துடக்கூடாது. அப்படித்தான் மனிதர்கள் பிறரிடத்திலே பூரணத்துவத்தை எதிர்பார்ப்பார்கள், தன்னுக்கு மன்னிப்பை எதிர்பார்ப்பார்கள். பிறரிடத்திலே பூரணத்துவத்தை எதிர்பார்ப்பார்கள், தனது தவறுகளுக்கு மன்னிப்பை எதிர்பார்ப்பார்கள். இந்த அடிப்படையிலே பழகிறதுனால அவங்க உங்களோட குறைய பார்த்து கண்டிருப்பாங்க. நீங்க உங்களோட நிறைய ஞாபகம் வைத்துக் கொண்டே இருப்பீர்கள். உங்கள் நிறையை ஞாபகம் வைத்துக் கொண்டே இருப்பீர்கள். அவங்க குறையில கிளியரா அதாவது விளங்கி கொண்டிருப்பார்கள். மனைவி இதை சொல்லலாம், கணவன் சொல்லலாம், நண்பர்கள் சொல்லலாம், உறவுகள் சொல்லலாம். சொல்வார்கள், சொன்னால்தான் வாழ்க்கை. அதுதான் உண்மையான நட்பும் உண்மையான உறவும் கூட. இதை நம்ம ஆரம்பமாக மனதிற்குள்ள உருவாக்கி கொள்ள வேண்டும். அனைவருக்கும் பூரணமாக எந்த விஷயத்திலும் ஒரு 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 பொருளோ ஒரு உயிரோ அமைவது கிடையாது. இது எதுவாக இருந்தாலும் சரி.